அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால ஒரு சிறுமியினுடைய, அதாவது 13 வயசு சிறுமியை சித்தி அடிக்கிற ஒரு வீடியோன்னு நான் போட்டிருந்தேன். அந்த காணொலியில நாம சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த குழந்தையை நாங்கள் மீட்டெடுத்தோம், முட்டிக்காலில் வச்சிருந்தது, அடித்தது, இதுல இருந்து அந்த பிள்ளையை காப்பாற்றி கடைசியாக அவங்கள அரெஸ்ட் பண்ற வரைக்கும், அந்த சித்தியை அரெஸ்ட் பண்ணி அந்த பிள்ளைய ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகும் வரைக்கும் நாங்கள் அதை போராடி அதை கொண்டு வந்தோம். இதை சோசியல் மீடியாவில் போட்ட காரணம் என்னன்னு சொன்னா, உரிய அதிகாரிகளுக்கு இது போய் சேரணும், அந்த குழந்தைக்கு சரியான நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் செய்திருந்தோம். இதே மாதிரி ஒரு வீடியோ உண்டு நான் இன்றைக்கு பார்த்தேன். அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். முதல்ல இதை பார்த்துட்டு இருங்க.
නෑ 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 ගහපන් ගහපන්.
நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல யாரை தண்டிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மையிலே இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்ன தெரியுமா? அந்த குழந்தைய அந்த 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 பிள்ளைய அடிக்கும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அடிக்கிறதுக்கு கொண்டு போகும்போது அந்த வீடியோ எடுக்கிற ஆள் இருக்காரு தானே, வீடியோ எடுக்கிற ஆளுக்கு இருக்கிற ஆளுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு லேடி சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அனே பவு அனே அப்படின்னு சொல்றாரு. அனே பவு அப்படின்னு சொல்றாரு. ஐயோ பாவம், அதாவது அந்த அவங்களை காப்பாத்துறதுக்காக வேண்டி ஐயோ பாவம் காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோ எடுக்கிற லேடி என்ன சொல்றாங்களா, காபதே காபதே அடிக்கட்டும் அடிக்கட்டும். மறுபடியும் கேளுங்க,
නෑ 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 ගහපන් ගහපන්. නෑ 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 ගහපන් ගහපන්.
விளைஞ்சதா? அடிக்கட்டும் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மென்டல் லூஸ் யாருன்னு சொன்னா இந்த இடத்துல உண்மையில அந்த வீடியோ எடுத்தவள் தான் லூசு, அவளை தான் அடிக்கணும். முதலாவது என்ன விஷயம்னு சொன்னா, வீடியோ எடுக்கும்போது யார்கிட்டயாவது போனை கொடுத்துட்டு நீ போய் காப்பாத்துற, நான் அடிக்கும்போது காப்பாற்ற வேண்டியதானே பிள்ளைய. இப்போ நாங்கள் அந்த முட்டிக்காலில் வச்சிருந்த பிள்ளையை நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பிள்ளையை உடனடியாக நாங்கள் அந்த அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தினோம், அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துட்டோம். ஆனால் இவள் என்ன செய்யறாள்னு சொன்னா, அந்த ஃபேஸ்புக்கில் போட்டு வீடியோ போட்டு பார்வையாளர்கள் அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இவள் என்ன செஞ்சிருக்காள்னு சொன்னால் இந்த வீடியோ எடுத்திருக்கிறாள். உண்மையிலே இந்த இடத்துல அடிக்கணும் அவளுக்கு. ஐயோ என்ன சொல்றேன்னு தெரியல. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கட்டாயமா சொல்லுங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கிறது மாவனலையில இருக்கக்கூடிய எஹலகஸ்தன அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. உண்மையிலேயே அந்த குழந்தைய அடிச்ச அந்த பாட்டிமாருக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும் சட்டத்தின் மூலமாக. அதே போன்று இந்த வீடியோ எடுத்தவளையும் அரெஸ்ட் பண்ணி போடணும். என்னன்னு சொன்னா, இப்படியாப்பட்ட இந்த மென்டல்களால தான் நிச்சயமாக இந்த குழந்தைகளை அதை எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு இடத்துல யாராவது சாக கிடக்குறான்னு சொன்னால் அதை வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்து கொண்டு இருப்பாங்க. அட பக்கத்தில் வந்துட்டு அவனை கொடுத்துட்டு அவனை காப்பாற்றுறதுக்கான வழியை பார்ப்போம் அப்படின்றது யாருக்கிட்டையுமே இல்லாமல் இருக்குது. இப்போ இது சமூகத்தில் நடந்து கொண்டு இருக்குது. யாரோ ஒருத்தன் நீரில் அடிச்சு கொண்டு போறான்னு வச்சுக்கொள்ளுங்க. நீரில் அடிச்சு கொண்டு போனால் அதை எடுக்கத்தான் வேணும், அந்த காட்சியை காட்டத்தான் வேணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கத்தான் வேணும்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அதை பக்கத்தில் இருக்கிறவன் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு அல்லது போனை எதுலையாவது ஒன்றில் சாத்தி வச்சுட்டு தான் இறங்கி அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி அவனை மீட்டெடுக்கணும். அந்த விஷயங்கள் இல்லாமல் அந்த வீடியோ மட்டும் பிடிச்சிட்டு இருக்கிற காட்சிகள் பல காட்சிகள் நான் பார்த்துருக்கிறேன். இப்போ இந்த மண் சரிவுகள் ஏற்படுற சந்தர்ப்பங்களில் இந்த காருக்குள்ளே இருந்து எல்லாம் வீடியோ எடுப்பாங்க, விளங்கிச்சா? ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அவனை கொண்டு போயிட்டு அவனை காப்பாற்றுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காருக்குள்ள ஒரு ஸ்டாண்டில் சரி எதில் சரி கொண்டு வச்சுட்டு அது வீடியோ எடுபடும் தானாவே. அப்போ நீ போய் காப்பாற்றினா உனக்கும் அது நல்ல பேர் கிடைக்குமே. இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் தான் அந்த வீடியோவை வைரலாக்கி லைக் வியூஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பைத்தியக்கார மென்டாலிட்டி ஒன்று இருக்குது இப்போ மக்கள்கிட்ட. அந்த மென்டாலிட்டிக்காக வேண்டி இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறாங்க. இந்த காரியங்கள்ல இருந்து விடுபட வேணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கட்டாயமாக சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி நான் சந்திக்கிறேன். அடுத்தது இந்த குழந்தையினுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னும் அந்த சிறுவர் காப்பகத்தில் மட்டும்தான் இப்போ வச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த பிள்ளைய சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு அனுப்பல. சிறுவர்களுக்கு பொறுப்பான ஒரு பிரிவு ஒன்று இருக்குது பிரதேச சபைகளில். அப்போ அந்த பிரதேச இல்லங்களில் இருக்கும் அவங்க அந்த இடத்துல பாதுகாப்பாக அந்த குழந்தைய வச்சிருக்கிறாங்க. அந்த 13 வயசு சிறுமியை வச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த சித்திக்கு இன்னும் அந்த இன்கொயரி முடியலை. முடிஞ்சதுக்கு பிறகு நான் நினைக்கிற மாதிரிக்கு நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் நாளைய மட்டும் அந்த குழந்தையை அனுப்பி வைப்பாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அப்படி அனுப்பினதுக்கு பிறகு அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கட்டாயமாக தெரிவிக்கிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் நான் விரைவில் சந்திக்கிறேன். வணக்கம்.